தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் நகரில் அமைந்துள்ள சங்கர நாராயணர் கோவிலில் இறையன்பர்களுக்கு புற்றுமண் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஹரியும் ஹரனும் ஒரே திருமேனியில் எழுந்தருளி வரும் இந்த கோவில் பற்றிய விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம் வாருங்கள். பஞ்சபூதங்களாலும் நவக்கிரகங்களாலும் உலக உயிர்களின் உடல் இயக்கம் நடைபெற்று வருகிறது. அதனால் பஞ்சபூத தலங்களாக விளங்கும் கோவில்களிலும் நவக்கிரக கோவில்களிலும் வழிபட்டால் உடல் இயக்கம் சீராக அமைந்து மனமும் சிறப்பாக செயல்படும் என்பது பொதுவான நம்பிக்கை. தென்காசி மாவட்டத்தில் பஞ்சபூத தலங்கள் அமைந்துள்ளன. இதில் சங்கரன் கோவில் நகரில் அமைந்துள்ள கோமதியம்மன் சமேத சங்கரன் கோவில் மண் தலமாக திகழ்கிறது. 108 சக்தி பீடங்களுள் 8வது பீடமாகவும் விளங்குகிறது. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் ஒன்றேதான் என்பதை மெய்ப்பித்த தலம்தான் சங்கரன் கோவில். சங்கன் என்கிற நாக அரசன் சிவபெருமான் மீதும் பதுமன் என்கிற அரசன் மகாவிஷ்ணு மீதும் பக்தி கொண்டிருந்தனர். இருவருக்கும் சிவபெருமான் பெரியவரா மகாவிஷ்ணு பெரியவரா என வாதம் எழுந்தபோது இருவரும் பார்வதி தேவியிடம் முறையிட்டனர். அதையடுத்து சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் சமசக்தி கொண்டவர்களே என்பதை உணர்த்த இருவரும் இணைந்து காட்சி தரும்படி பார்வதி தேவி ஒற்றை காலில் நின்று தவம் இருந்தாள். பார்வதி தேவியின் தவத்துக்கு மகிழ்ந்த இருவரும் ஒன்றாக இணைந்து சங்கர நாராயணராக காட்சி தந்தனர். அதன் பிறகு பார்வதி தேவியின் வேண்டுகோளுக்கிணங்கி சிவபெருமான் சங்கரலிங்கமாகவும் எழுந்தருளினார். இந்த புராண நிகழ்வின் அடிப்படையில் அமைந்ததுதான் சங்கரநாராயணர் கோவில். இங்கு சங்கரலிங்கர், கோமதியம்மை, சங்கர நாராயணர் ஆகிய 3 சந்நிதிகள் உள்ளன. சங்கரன் கோவில் தலத்தில் வழிபட்டால் ஒற்றுமை குணம் உண்டாகும், நானே பெரியவன் என்ற மமதை எண்ணம் நீங்கும். பொதுவாக கோவில் கருவறை சுற்றுச்சுவரின் பின்புறத்தில் லிங்கோத்பவர் அல்லது விஷ்ணு எழுந்தருளியிருப்பார்கள். ஆனால் இங்கு யோக நரசிம்மர் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இந்த யோக நரசிம்மரை வழிபட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கி சகல யோகங்களும் ஏற்படும் என்பது பலன் பெற்ற இறையன்பர்கள் கூறுகிறார்கள். அதேபோல் ஸ்ரீ சக்கரம் அம்பாள் காலடிகளில்தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் கோமதியம்மன் முன் சந்நிதி முன்பாக ஸ்ரீ சக்கரம் பதிக்கப்பட்டுள்ளது. ஆக்ஞ சக்கரம் என அழைக்கப்படும் இதன் மீது அமர்ந்து வேண்டிக் கொண்டால் மனநோய், மனக்குழப்பம் தீரும். பேய் பிசாசு மற்றும் துர்சக்தியால் அவதிப்படுபவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த கோவிலுக்கு வழங்கப்படும் கோமதியம்மனின் புற்றுமண் பிரசாதத்தை நீரில் கரைத்து பருகினால் வயிற்றுவலி மற்றும் உடல் வியாதிகள் தீரும் என்பது இறையன்பர்களின் நம்பிக்கை. இந்த திருத்தலம் ராகுகேது தோஷம் நீக்கும் தலமாகவும், காலசர்ப்ப தோஷம் போக்கும் தலமாகவும், செவ்வாய் தோஷத்தை நீக்கி திருமண தடை அகற்றும் பரிகார தலமாகவும் விளங்குகிறது. திருமண தடை மற்றும் புத்திர தோஷம் உள்ளவர்கள் மாவிளக்கு ஏற்றி அம்பாளை வழிபட்டு கைமேல் பலன் பெறுகிறார்கள்.
ஆடித்தபசு திருவிழாவின் போது தங்கள் நிலங்களில் விளைந்த பொருட்களை சிவன் மற்றும் அம்பிகைக்கு சமர்ப்பிப்பார்கள். இப்படி செய்வதன் மூலம் அடுத்த ஆண்டு விளைச்சல் அதிகரிக்கும் என்பது உழவர்களின் நம்பிக்கை. வீடுகளில் தேள், பல்லி, பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகளின் தொல்லை இருந்தால் சங்கரலிங்கனாருக்கு வேண்டிக் கொண்டு விஷப்பூச்சிகளின் வெள்ளி உருவங்களை காணிக்கையாக அளித்தால் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலில் உள்ள நாகசுனையில் நீராடினால் எல்லா பாவங்களும் நீங்கி நற்கதி அடையலாம். வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசித்து பிறவி பயனை அடைய வேண்டிய அற்புத திருத்தலம் சங்கரன் கோவில்.